இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலன் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலன் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன், அஞ்சுமே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது. அப்புறம் எதுங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உதாரணத்துக்கு திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லும் போதும் பலன் அஞ்சு பாயிண்ட் சொல்றேன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கும் உங்க ஜாதகத்துல இந்த தசாபுக்தியும் ஓடினாதான் அந்த பலன் நடக்கும். ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் சேரும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்க சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்க சுய ஜாதகப்படி நான் சொல்ற பலனுக்கு அந்த தசாபுக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா, சரிங்களா? அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இந்த புரிதலோட நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போவோம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள் பார்க்கலாம். கடகம், கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கடகத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பான மாதம்னு சொல்ற அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சார் ரீதியாக சிறப்பான மாதம் இல்லை. ஆனால் தசாபுக்தி நல்லா இருந்தால் எல்லா விதத்துலையும் நல்லா இருப்பீங்க, அது அதுதான் ரியலும் கூட. கோச்சார் ரீதியாக கொஞ்சம் நிறைய இடங்கள்ல நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை தாண்டியும் ஒரு சில இடங்கள் நன்மை உண்டு. அந்த இடங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த வெளி மாநிலம் வெளிநாடு வேலைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியூர் போகணும்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளிநாட்டு ஆசைகள் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக இப்போ எல்லாருக்கும் அந்த வெளிநாட்டு சான்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு அப்படி கிடையாது. எல்லா கடகராசினியர்களும் முயற்சிக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஒன்பதாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் பலமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அல்லது ஒரு வேலையே வேண்டான்னு விட்டுட்டு வேற இடங்கள்ல வேலை உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்துவது, இடமாற்றம் ஒன்று ப்ளஸ் உத்தியோகத்தையே ஒரு வேலையில விட்டுட்டு ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகிறது, அந்த மாதிரி உத்தியோக மாற்றங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது பாயிண்ட். சரி, எல்லாருக்கும் மாற்றம் கிடைச்சிருமா? ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு அந்த உத்தியோகத்துல இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். அதுதான் பாயிண்ட். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக இடமாற்றங்கள் சிறப்பானதாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிட்டலாம். அதாவது குறிப்பா தகப்பனாருக்கு உடம்பு முடியாம போகும், எங்க இது நன்மையாங்க, தகப்பனார் வழியிலிருந்து சொத்து கிடைக்கும். அல்லது தகப்பனாரினுடைய ஆதரவு கிடைக்கலாம். அந்த மாதிரி தகப்பனார் வழியிலிருந்து ஏதேனும் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும், அதுல கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா?
ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்கின்றது என்றால் உறுதியாக தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா தகப்பனாருக்கான மருத்துவ செலவுகளும் உண்டு, அதுக்கு கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்புகள் உண்டுன்னா புத்திர பாக்கியத்திற்கு சிறப்பான மாதம். அதுவும் புத்திர பாக்கியத்துக்காக யாராவது மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கு உடல் நல ரீதியா மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க குழந்தை பாக்கியத்துக்காக அப்படிங்கிற பட்சத்துல அந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதான் பாயிண்ட். சரிங்களா? ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்க ஜாதக அமைப்பின்படியும் ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக அந்த புத்திர பாக்கியம் உண்டு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல புத்திர பேரினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் தொழில் செய்கிறவங்க இருக்கீங்க இல்லையா, தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த செலவுகளை, உங்க தொழிலை அடுத்த கட்டத்தை வளர்ச்சி செய்யறதுக்காக தொழில் சார்ந்து கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கின்ற மாதம். தொழிலில் முதலீடாக இருக்கலாம், அல்ல தொழிலை மேம்படுத்துறதுக்காக இருக்கலாம், அல்ல அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக இருக்கலாம், அல்ல உங்கள் தொழில் வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் செலவுகளை இழுக்கும், அதன் அதை செய்து கொஞ்சம் தொழிலை முன்னேற்றம் அடைய வைப்பீங்க. பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த தொழில் சார்ந்த சுபவிரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். தேவையானவற்றுக்கு நம்ம செஞ்சுதாகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம உட்படுவோம், பார்த்து பண்ணணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக கடகராசி என்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்பு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த மாதம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, உங்களுக்கு கிடையாது, உங்க பிள்ளைகளுக்கு சில சுப நிகழ்வுகள் நடைபெறும். இப்போ உதாரணத்துக்கு கடகராசியில பிறந்த ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது வயசு ஆகுது. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகுன்னா ஒத்துப்பீங்களா? உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலாம், உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சி வெளியூர் போகலாம். ஆக மொத்தத்தில் உங்க பிள்ளைகள் வழியிலிருந்து நல்ல மன மகிழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் நடைபெறும், அதை கண்டு நீங்கள் மனம் களிப்புறுகின்ற காலகட்டம். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா பிள்ளைகளுக்கான சுபவிரயங்களை செய்வீர்கள், அல்லது பிள்ளைகள் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்வீர்கள். எப்படி வேணா வச்சுக்கிடுங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதான் பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள்ல ஏதேனும் வில்லங்கங்கள் ஏற்பட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த மாதம் வழக்குகள்ல செலவுகள்ல கொஞ்சம் இழுத்தாலும் அது சார்ந்த ஒரு ரிசல்ட் நல்லபடியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த வாய்ப்பு நன்றாக இருக்கும். அதே போல் உயர்கல்வி பயின்று கொண்டிருப்பவர்கள், குறிப்பா பூர்வீகத்தை விட்டு வெளியூர்ல உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் படிப்புல ஓரளவுக்கு நல்ல மேன்மை தரும், வெளியூர்ல உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு. அதனால அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு. ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா அந்த ஏற்றம் நன்றானதாக அமையும், அதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே போல அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக பெரிய உயர்வு கிடையாது. ஆனால் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிட்டும். அஞ்சு பத்தாம் இட தொடர்பு எப்ப கிட்டும்? சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல தொழில் பண்றவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு அங்க ஒரு சில நல்ல கௌரவம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கிராமம் மதுரைக்கு பக்கத்துல பிறந்திருப்பார், சென்னையில போய் தொழில் பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு தொழில் சார்ந்து நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கும். ஆனா பூர்வீகத்துல அதே தொழில் பண்றவருக்கு பெருசா ரீச் இருக்காது. அந்த மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். ஜாதகப்படி பாருங்க, ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உங்களுடைய தொழில் சார்ந்து உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? ஆக இதெல்லாம் நன்மைங்க. சரி, எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனம் தேவை. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்கிடணும். அதனை அடுத்ததா உள்ளூர்ல, வெளியூர்ல கிடையாது, உள்ளூர்ல உயர்கல்வி, உயர்கல்விலாம் என்னங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்புல மந்தத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய மாதம் எக்ஸாம்ஸ் டைம்ல. அதனால கொஞ்சம் ஊக்கத்தோடு படிக்கணும். எட்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா படிப்புல கொஞ்சம் டல் ஆயிருவீங்க லேசினஸ்னால. அதனால அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு படிப்புல கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துதல் மிக அவசியமானது என்பதை மனதில் வைத்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுல கவனமாக இருக்கணுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு திடீர்னு வேலை போகும், வேற இடங்கள்ல வேலை தேடி அலைஞ்சு வேலையை வேற பெற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த உத்தியோகம் பறிபோதல் அல்லது உத்தியோகத்துல கொஞ்சம் தொந்தரவுகளோடு நீடிக்கிறது வாய்ப்பு அதிகம். உங்க ஜாதக அமைப்பின்படி எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த திடீர் திடீர்னு உத்தியோக அமைப்புகளை தொந்தரவு ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் செலவுகளை அதிகப்படுத்தும். அந்த செலவுகள் நல்ல செலவுகளாக இருந்தால் சரிதான், ஆனால் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளாக இருக்கும்போது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதம் செலவுகளை அதிகப்படுத்தி சின்ன சின்னதான பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு. ஒருவேளை சுய ஜாதக அமைப்பின்படி பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா செலவுகள் மருத்துவ செலவாக கூட ஏற்படலாம் இந்த மாதம், அல்லது வீண் ஆடம்பர செலவுகளாக கூட ஏற்படலாம். அதனால கூடுமானம் வரையிலும் தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொண்டு தேவையற்ற செலவுகளை விட்டுவிட்டு இருக்கிற வேலையை பார்க்கறது நல்லது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிறீங்க. இவ்வளவுதாங்க. இந்த இடங்கள்ல கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். ஐயா கல்யாணத்தை பத்தி சொல்லவே இல்லையே. கோச்சார் ரீதியா இந்த மாதம் கல்யாணத்திற்கான அதிர்வுகள் இல்லை. ஆனால் உங்க சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள். அது என்ன சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி? கல்யாணத்துக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா உறுதியாக கல்யாண அமைப்பு கைகூடி வந்துடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆக அனைத்து கடகராசினியர்களும் இப்ப சொன்ன இடங்கள்ல கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் நிதா நிதானித்து செயல்படணும். அப்படி நிதானித்து செயல்படுவது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.